தோண்டுங்க, அடியில தான் அந்த பாட்டியோட உடம்பு இருக்குது. தோண்ட தோண்ட வெளியே வந்த மூதாட்டியின் உடல் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே இடிந்து விழுந்த வீட்டால் நடந்த விபரீதம் அதிகாரிகளுக்கே காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சி.
ஆதார் அட்டை இது இருக்கா? இதான்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே இருக்கக்கூடிய கல்லிடைக்குறிச்சி பகுதியை சேர்ந்தவங்க தான் சீதா திருமலை. சுமார் 90 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி தன்னோட பழமையான வீட்டுல வசிச்சுட்டு வந்தாங்களாமா. இந்த நிலையில தான் நேற்று இரவு வழக்கம் போல அவங்க வீட்டுல தூங்கி கொண்டிருந்த வேளையில இன்னைக்கு அதிகாலை திடீர்னு வீட்டோட தளத்தின் மேல் சுவர் இடிந்து கீழ்த்தளத்துல விழுந்ததுல அடுத்தடுத்த சுவர் இடிந்து விழுந்து வீட்டோட இடிபாடுகளுக்குள்ள மூதாட்டி சீதா சிக்கி கொண்டிருந்திருக்காங்க. அந்த பகுதி மக்கள் கொடுத்த தகவலின் பேரில் அம்பாசமுத்திரம் தீயணைப்பு நிலைய அலுவலர் தலைமையிலான அதிகாரிகள் வீட்டுல கிடந்த பொருட்கள் அகற்றி மூதாட்டி சீதாவை தேடும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. சுமார் 2 மணி நேர போராட்டத்துக்கு அப்புறமா இடிபாடுகளுக்குள்ள சிக்கிய மூதாட்டிய சடலமா அவங்க மீட்டெடுத்திருக்காங்க. தொடர்ந்து கல்லிடைக்குறிச்சி போலீசார் மூதாட்டியோட சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சு இந்த ஒரு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க.